Aanmeega Santhippuல நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இரண்டாம் திருமணத்திற்கான திருமண கொடுப்பினை என்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த சீரீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரம் அஞ்சு நட்சத்திரம் பார்த்துட்டாச்சு. இப்போ ஆறாவது நட்சத்திரமாக நம்ம வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வேளை வந்து திருமண முறிவு, முதல் திருமணம் வந்து வெற்றியாக இல்லாமல் தோல்வியில் முடிந்தால் இரண்டாம் திருமணத்துக்காக பார்க்க அவங்க பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஒருவேளை வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்து ஒய்ஃப் இல்லை இறந்துருந்தாலோ இல்லை வந்து டைவர்ஸ் இருந்தாலோ செகண்ட் மேரேஜுக்கு பார்க்குறப்ப அவங்களுக்கு வர்ற போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அந்த ரூல்ஸ் பாருங்கள், அந்த ரூல்ஸ்குள்ளே தான் அந்த ஜாதக அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் தாராளமாக மேரேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்துட்டு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவுடைய சாராம்சம். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா அப்போனா இங்கே வந்து உங்களுக்கு வரப்போகிற வரன் எந்த மாதிரி வரனாக இருக்கும்? செகண்ட் மேரேஜுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. செகண்ட் மேரேஜுக்கு, ஃபஸ்ட் மேரேஜுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. சரிங்களா? அவங்களுடைய அதாவது வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் லக்னம் புள்ளி இல்லை லக்னாதிபதி இல்லைனா வந்து ராசி நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரத்தில் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பூசம், விசாகம், சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் எய்தர் ராசி நட்சத்திரம், அதாவது நட்ச ராசி சந்திரன் சந்திரன் நின்ற நட்சத்திரம், இல்லைன்னா வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், இல்லைன்னா லக்ன புள்ளி நட்சத்திரம் நின்ற நட்சத்திரமாக இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்தில் பூசம், விசாகம், சதயம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சம்பந்தம் இருக்கணும். அதாவது வந்து லக்னாதிபதி ஆறாம் வீட்லேயோ ஆறாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ இருக்கிறது, இல்லைனா லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து வேறு இடத்துல இல்லை பார்வைப்பட்டாலும் வேறு இடத்துல இருந்த வேறு வீட்டில் இருந்தாலும் இது வந்து அந்த ரூலில் அடங்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிற ஜாதகம் மட்டும்தான் செகண்ட் மேரேஜுக்கான பொருத்தம். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு தான் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடந்தாலும் இனி நடக்க போகிறதுனாலும் எப்படி தான் நடந்திருக்கும். இதை நீங்கள் எப்படி கிராஸ் செக் பண்ணலாம்? ஏற்கனவே செகண்ட் மேரேஜ் நடந்திருக்கும்ல இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில், அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய அவங்களுடைய ஆப்பரண்ட் பேருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.